தன் மனதில் பூத்த காதலை கடைசி வரைக்கும் ஒருவருக்கு ஒருவர் சொல்லிக் கொள்ளாமலேயே இறந்து போகும் ஒரு பரிதாபமான கதையோட்டத்துடன் வந்த படம் இது. படத்தை ரிலீஸ் செய்த முதல் நாள் நிலவரத்தை கண்டு மூன்றே நாளில் முக்காடு போட்டு விடுவோம் என்று பட தயாரிப்பாளரும் சினிமா தியேட்டர் அதிபரும் பயந்தே போனார்கள். ஆனால் அனைவரையும் ஆச்சரியப்படுத்திக் கொண்டு இந்த படம் முன்னூற்று அறுபத்தி ஐந்து நாட்கள் ஒரு வருடம் ஓடியது. படம் எப்படி ஆரம்பிக்கப்பட்டது, அதற்கு என்ன பெயர் வைத்தார்கள் என்று சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பார்க்கலாம் வாங்க. இயக்குனர் டி ராஜேந்தர் அவர்கள் படித்த கல்லூரியில் சக மாணவராக பயின்றவர் ரஃபீக் என்பவர். அவருடைய அண்ணன் இப்ராஹிம் என்பவருக்கு டி ராஜேந்தரை அறிமுகப்படுத்துகிறார். இப்ராஹிம் என்பவருக்கு ஒரு படத்தை தயாரிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்திருக்கிறது. சரி, தம்பி அறிமுகப்படுத்திய நண்பரிடம் கதையை கேட்கலாம் என்று டி ராஜேந்தரிடம் கதையை கேட்கிறார். டி ராஜேந்தர் அவர்கள் கதையை சொன்னது மட்டுமல்லாமல் அதில் வரும் பாடல்களையும் மேஜையில் தாளம் தட்டிக்கொண்டே பாடி காட்டியிருக்கிறார். கதையின் மீதும் டி ராஜேந்தர் அவர்களின் மீதும் நம்பிக்கை வந்த காரணத்தினால் படத்துக்கு பூஜை போட்டு ஆரம்பித்து விட்டார்கள். இது ஒரு கல்லூரி கதை என்பதனாலேயே டி ராஜேந்தர் அவர்கள் படித்த மயிலாடுதுறை ஏவிசி கல்லூரியிலேயே இந்த படத்தின் படப்பிடிப்பை நடத்தியிருக்கிறார்கள். இதில் நடிக்கும் நடிகர்களும் தொழில்நுட்ப கலைஞர்களும் அனைவரும் புதியவர்களாகவே இருந்தார்கள். நடிகர் சந்திரசேகர், நடிகை ரூபா, நடிகர் ரவீந்தர் என்று நடிகர் பட்டாளமே அறிமுகமானார்கள். கதாநாயகனாக சங்கர் அறிமுகமானார். இந்த படத்தின் படப்பிடிப்பு முடியும் தருவாயில் தயாரிப்பாளர் இப்ராஹிம் அவர்களுக்கும் டி ராஜேந்தர் அவர்களுக்கும் இதில் வரும் பாடலின் இசைக்கோர்ப்பு விஷயத்தில் சின்ன சின்ன தகராறுகள் வந்து போனது குறிப்பிடத்தக்கது. கதை, திரைக்கதை, வசனம், இசை, பாடல்கள் என்று அனைத்தையும் கவனித்த டி ராஜேந்தர் அவர்களுக்கு படத்தோட டைட்டில் வரும்போது இயக்கம் இப்ராஹிம் என்று போட்டுவிட்டார்கள். இயக்கத்தில் தயாரிப்பாளரின் பெயரை போட்டுவிட்டதால் டி ராஜேந்தர் அவர்களுக்கு மன உளைச்சல் இருந்தது. விட்டு கொடுத்தால் கெட்டு போவதில்லை என்பதற் போல டி ராஜேந்தர் அந்த விஷயத்தை கண்டு கொள்ளவில்லை. படம் முடிந்த பிறகு இந்த படத்தை போட்டு காட்டுவதற்காக விநியோகஸ்தர்களுக்காக போட்டு காட்டினார்கள். சென்னை மவுண்ட் ரோட்ல ஆனந்த் தேட்டர்னு ஒரு தேட்டர் இருந்தது. அதுல ஒரு மினி தேட்டர் இருந்தது. அந்த தேட்டர்ல கிட்டத்தட்ட ஒரு நூறு தடவை போட்டு காட்டினார்கள். ஆனால் இந்த படம் பார்த்த யாருமே இந்த படத்தை வாங்குவதற்காக முன் வரவில்லை. இந்த படத்துல ஒண்ணுமே இல்லை, இந்த படம் வாங்கினா நாங்க தான் தலையில முக்காடு போட்டு விடுவோம்னு சொல்லி அனைவரும் பயந்தார்கள். கடைசியில் என்ன செய்வது என்று தெரியாமல் பட தயாரிப்பாளரும் தியேட்டர் அதிபரும் இருவரும் ஒரு ஒப்பந்தத்துக்கு வருகிறார்கள். வரப்போவது நஷ்டமோ லாபமோ வருவது இருவரும் ஏற்றுக்கொள்ளலாம் என்று படத்தின் ரிலீஸ் தேதியை அறிவித்தார்கள். இருவரின் நட்பு வட்டம் நன்றாக இருந்ததனால் இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மே மாதம் வெளியானது. இந்த பீரியடில் எவ்வளவு மோசமான படம் வந்தாலும் எப்படியாவது ஒரு வாரம் ஓட்டிடுவாங்க. ஆனால் இந்த படம் மூன்று நாள் தாக்கு பிடிக்குமா என்று சந்தேகம் இருந்தது. மிகவும் குறைவான தியேட்டர்களிலேயே ரிலீஸான இந்த படம் ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் அதிகரித்து வந்து அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்தது. இந்த படத்தில் வரும் கூடையிலே கருவாடு கூந்தலிலே பூக்காடு என்ற தமாஷான பாடலிலிருந்து நான் ஒரு ராசியில்லா ராஜா என்ற சோகமான பாடல் வரைக்கும் அதில் வரும் அத்தனை பாடல்களும் அன்றைய ரேடியோக்களில் எந்த பக்கம் திரும்பினாலும் கேட்டுக்கொண்டே இருந்தது. அப்போது வெற்றி கொடி நாட்டிக்கொண்டிருந்த ரஜினி, கமல் போன்றவர்களின் படத்திற்கு இந்த படம் மிகப்பெரிய சவாலாக வந்துவிட்டது. இந்த படம் திரையிட்ட அனைத்து ஏரியாக்களிலும் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் ஓடியது. இதில் பணிபுரிந்த அனைத்து கலைஞர்களுக்கும் திரையுலகில் மிகப்பெரிய அளவில் வலம் வரச் செய்தது. அந்த சமயத்தில் இந்த படத்தை பார்க்காத ஆளே இல்லை அப்படின்ற ஒரு நிலைமையே உருவானது. அந்த படத்தில் கதாநாயகிக்கு தோழியாக நடித்தவர் தான் உஷா என்பவர், இப்பொழுது டி ராஜேந்தரின் மனைவி. இந்த படத்திற்கு பிறகு நடிகர் சங்கர் மலையாள திரையுலகில் நிலைநாட்டினார். இந்த படத்தில் டி ராஜேந்தர் அவர்களும் வந்து போவார்.